அத்தியாயம் 107. எங்கள் வீட்டுக்காரங்க துணை முதல்வராக இருந்தப்போ எத்தனையோ விஷயங்கள் அவங்க செஞ்சுருந்தாலும் கூட அவங்க வந்து இந்த சென்னையில் வந்து பார்க்குகளை உருவாக்குறதுக்கு எடுத்துக்கிட்ட அந்த முயற்சிகள் இருக்குல்ல, அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக மாமா கலைஞர் அவர்கள் வந்து இதில் ரொம்ப ஆர்வமாக ஈடுபட்டதுனால சென்னையில் அண்ணா சாலை அந்த கத்தீட்ரல் ரோடு சந்திப்பில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்காவும் அடையாறில் ரொம்ப பெருசாக tholkapiya poongaவும் வந்து அந்த சமயத்தில் அமைச்சாங்க. அதுலேயும் அடையாறில் அமைஞ்சிருக்கக்கூடிய tholkapiya poonga அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. நடக்க நடக்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். நூற்றுக்கணக்கான ஏக்கரில் அவ்வளோ பெரிய இடம். மொத்தம் 358 ஏக்கர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியே லட்சக்கணக்கில் விதவிதமான மரங்கள், விதவிதமான செடி கொடிகள், அப்படியே அங்கங்கே குளங்கள், ஏரிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஏதோ மலைப்பிரதேசத்துக்கு போனால் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு. அப்படியே பூந்தோட்டங்கள் எல்லாம் அப்படி வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. சென்னையில் இவ்வளோ பிஸியான இந்த சென்னைக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசிக்கிற பலருக்கு தெரியவே தெரியாது. இந்த பக்கம் ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஆரம்பித்து அந்த பக்கம் ஃபோர் ஸ்டோரி எஸ்டேட் வரைக்கும் ரொம்ப நீண்டு கிடக்கக்கூடிய ரொம்ப மிகப்பெரிய ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பார்க் வந்து அது. அந்த பூங்கா உருவான சமயத்துல எல்லாம் இவங்களை வந்து அதிகாலையில் எங்கள் வீட்டுக்காரங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் பூங்கா உருவாக்குற இடத்துல தான் பார்க்க முடியும். அங்கே தான் இவங்க வாக்கிங்கும் போவாங்க. அப்படி போகிறப்பவே பூங்கா எப்படி உருவாகி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்வையிடுறதும் நடக்கும். அந்த பணி சம்மந்தப்பட்ட பல IAS ஆஃபீஸர்களும் அங்கே வந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க எல்லோரையுமே பார்த்து பேசி முடிச்சுட்டு 8, 8:30க்கு மேலே தான் எங்கள் வீட்டுக்காரங்க வீட்டுக்கு திரும்பி வருவாங்க. வந்ததும் மறுபடியும் சாப்பிட்டுட்டு கோட்டைக்கு கிளம்ப சரியாக இருக்கும் இவங்களுக்கு. இந்த பூங்கா மட்டும் இல்லை, இவங்க பீரியடில் தான் எல்லா பூங்காக்களுமே ஒரு புது லுக்கு கிடச்சி அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு யார் பார்த்தாலுமே சொல்லுவாங்க. அதென்னவோ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு வந்து பூங்கா அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். லண்டனில் வந்து ரொம்ப பூங்காக்கள் அதிகம். அதே போல் லண்டன், அமெரிக்கா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாடுகள்லையுமே பூங்காக்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதுலேயும் லண்டனில் வந்து ஏக்கர் கணக்கில் பூங்காக்கள் வந்து நீண்டு விரிஞ்சு பரவி இருக்கும். எங்கே பூங்கா ஆரம்பிக்குது, எங்கே போய் முடியுதுன்னு கூட தெரியாது. சொல்லப்போனால் அந்த ஊரோட அழகே அந்த அழகான பூங்காக்கள் தான். பூங்காவில் எல்லோரும் நடந்துகிட்டே இருப்பாங்க. அந்த ஊர்களில் எல்லோரும் நிறைய நடப்பாங்க. அதுலேயும் காலையில் பார்த்தா எல்லாருமே இது மாதிரி ஏக்கர் கணக்கில் விரிஞ்சிருக்கக்கூடிய பார்க்குகளில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, வாக்கிங் போய்கிட்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் அந்த பார்க்குகளில் ஓடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. இவங்களுக்கு அது ரிலாக்ஸ்டாக இருக்கும் போல இருக்குது. லண்டனுக்கு வந்து நாங்கள் எப்போ போனாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த 4-5 நாளுமே இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரங்க சலிக்காமல் தினமும் காலையில் சீக்கிரமே எழுந்து ட்ராக் சூட் மாட்டிட்டு பார்க்கில் வாக்கிங் கிளம்பிடுவாங்க. எப்போவாவது ஒரு 4 நாள் எங்காவது ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சா இவங்க உடனே லண்டன்னு தான் சொல்லுவாங்க. இவங்க போனதில் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் அதுதான்.
இப்போ என்ன கேட்டால் நான் வந்து சுவிட்சர்லாந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த அப்படியே அழகான வெள்ளை பனிமலையும் மலை சார்ந்த இயற்கை அழகும் அப்படியே மனசை அள்ளும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அந்த மாதிரி ஊருக்கெல்லாம் போய் பார்த்ததில்ல அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க பார்த்து ரசித்த இயற்கை அழகு மிக்க லண்டன் வந்து ரொம்பவே பிடிக்குது அவங்களுக்கு. ஒரே ஒரு தரம் டெசோ தீர்மானங்களை வந்து ஐநா சபையில் கொடுக்கறதுக்காக எங்கள் வீட்டுக்காரங்க நவநீதம் பிள்ளையை பார்க்குறதுக்காக ஜெனீவா போயிருந்தாங்க. அதுவும் கூட நேராக அந்த இடத்துக்கு மட்டும் போயிட்டு அப்புறம் திருப்பி வந்துட்டதுனால ஃப்ளைட் இறங்குறப்போ சுவிஸ் நாட்டோட அந்த அழகை பார்த்து ரசித்ததோட சரி, அவ்வளோதான் இவங்களுக்கு. மற்றபடி அமெரிக்கா விசிட்டில் கூட பார்க்குக்கு போயிருக்கோம் தான். ஆனால் அங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு நாள் முழுக்க கான்ஃபரன்ஸ் இருக்கும், இல்லைன்னா பிஸியான விசிட்ஸ் இருக்கும். அதனால் இவங்களால வந்து அங்கெல்லாம் ரிலாக்ஸ்டாக இருக்க முடிஞ்சதே இல்லை. எங்கே போனாலும் பூங்காக்களில் வந்து இவங்க ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணுறதுனால தான் இவங்களுக்கு வந்து அந்த ஊர்கள் மாதிரி நம்ம ஊர்லேயும் அழகான சுற்றுச்சூழலை சொல்கிறது மாதிரி அழகழகாக பூங்காக்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணமே இவங்களுக்கு வந்ததுன்னு சொல்லணும். அடையார் பூங்கா அமைஞ்சிருக்கிற இடம் வந்து ஈரமான சதுப்பு நில காட்டுப்பகுதி. அதனால் அங்கே மாங்க்ரோவ் மரங்கள், அது இல்லாமல் விதவிதமான வெரைட்டியில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மரங்கள், மூலிகை செடிகள், மற்ற செடி கொடிகள்னு எல்லாத்தையும் அங்கே இவங்க ஆட்சியில் தான் உருவாக்குனாங்க. அதுக்கு சில வருஷங்களுக்கு முன்னாடியெல்லாம் அந்த இடம் வந்து ரொம்ப அந்த குடிகாரர்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய, ரொம்ப சமூக விரோத செயல் செய்கிறவங்களும் அது அந்த மாதிரியான அவங்கெல்லாம் இருந்த இடம் போல். இது போல் செடி கொடிகள் எல்லாம் வச்சு நீர்நிலைகளை வந்து சுத்தப்படுத்தி வச்ச உடனே இப்போது என்னாச்சுன்னா அந்த சுற்றுச்சூழலே மாறிப்போச்சு. அந்த இடத்துல வந்து வேடந்தாங்கல் போல் பறவைகள் எல்லாம் கூட வந்து தங்க ஆரம்பிச்சிட்டதா பத்திரிகைகளில் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. இது மட்டும் அமைஞ்சிட்டா சென்னையே எவ்வளோ அழகாயிட்டும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஒவ்வொரு நாளும் அங்கே போய் அந்த பணிகளை பார்வையிட்டுட்டு வர்றப்ப எல்லாம் என்கிட்ட ரொம்ப பரவசமாக சொல்லுவாங்க. இந்த ரம்யமான இயற்கை சூழலை நம்ம சென்னை மக்கள் அனுபவிக்கிறதுக்காக அழகாக மரப்பாலங்கள் எல்லாம் கட்டி பாதுகாப்புக்காக ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்கக்கூடிய அந்த ஒரு உயரமான காம்பவுண்ட் சுவரும் எழுப்பி விட்டுருக்காங்க. அங்கே நம்ம தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான எக்கோ டூரிசம் பகுதியாகவும் அதை வந்து சொல்கிறாங்க.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.